Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மும்பையில் கொண்டாடப்படும் சீமான் படம் தமிழ் தேசிய உறவுகள் அத்தனை பேரும் மகிழ்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன விடயம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளியான munthirikaadu அப்படிங்கிற திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்குன்னு சொல்லணும். இதற்கு நம்ம வந்து ஒரு ப்ரூஃப் சொல்லணும் அப்படின்னா, நம்ம அந்த படத்துடைய இயக்குனராக இருக்கக்கூடிய அண்ணன் களஞ்சியம் அவர்களே வந்து பல நேரங்களில் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் எதிர்பார்த்தது என்னவோ ஒரு நாள் இரு நாள் அப்படிங்கிறது. ஆனால் இரண்டாவது வாரத்தை நோக்கி இந்த திரைப்படம் வந்து நல்ல வசூலை குவித்திருக்கு அப்படிங்கிறதும் மக்களோட பாராட்டு மழையில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. மேலும் இப்போ கூடுதலாக ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இதை வந்து அண்ணன் களஞ்சியம் அவர்களே அவரது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்காருங்க. munthirikaadu திரைப்படத்தின் வெற்றி என்னை மும்பை வரை அழைத்து வந்துள்ளது. கீழ்கண்ட திரையரங்குகளில் ரசிகர்களோடு இன்று படம் பார்க்கிறேன் அப்படின்ட்டு த ஹப் மால் சேம்பர் அந்த இடத்துலையும், கியூபிக் மால் ஜார்ஜியோ ஈஸ்ட் அப்படிங்கிற இடத்துல, சியோன் அப்படிங்கிற இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரைப்படத்தை ரசிகர்களோடு அமர்ந்து பார்க்குறேன் அப்படிங்கிறத அண்ணன் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது ஒரு சாதி ரீதியான ஒரு திரைப்படம் எடுத்தால் அது வெளிவரதே கடினம் அப்படிங்கிற பல இன்னல்கள் இருந்த காலகட்டம் போய் சாதியை எதிர்ப்ப ரொம்ப வெளிப்படையாகவும் தைரியமாகவும் பேசக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் பலரும் வந்து முன்னெடுக்க முடியாத அத்தனை விஷயங்களையும் அண்ணன் களஞ்சியம் அவர்கள் முன்னெடுத்திருக்காரு. அதற்கு அவருக்கு எப்போவுமே உறுதுணையாக இருக்கிறது நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவரின் உறுதுணையும் அவரோட கூட சேர்ந்த தம்பிகள் செய்த அந்த நம்பிக்கையும் தான் இந்த திரைப்படம் இந்த அளவுக்கு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது காரணம்ட்டு களஞ்சியம் அண்ணன் அவர்களே வந்து நமக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். munthirikaadu திரைப்படம் மும்பையில் மட்டுமல்ல உலக அரங்கில் முழுவதும் இன்னும் மேலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு திரைப்படமாக வரணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். munthirikaadu திரைப்படம் மும்பை வரை சென்று இப்படி ஒரு பாராட்டு மழையோட அந்த விஷயத்தை அண்ணன் பகிர்ந்திருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிங்க.